லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன், அதாவது LIC. இதை கேள்விப்படாதவங்க இந்தியாவில் இருக்கவே முடியாது. 1956ல் உருவான இந்த LIC தான் இந்தியாவில் இருக்கிற ரொம்ப பெரிய இன்சூரன்ஸ் செக்டார். இந்த LICயில் நம்ம ஒரு இன்சூரன்ஸ் போடணும், இன்சூரன்ஸ்க்கு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், அதில் இருக்கிற ஸ்கீமை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம யார்கிட்ட போய் கேட்போம்? முதல்ல LIC agent தான். இப்போ தான் நம்ம நெட்டில் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி இதை பற்றின எனக்கு அஃபிஷியலான தகவல் வேணும் அப்படின்னா நம்ம ரொம்ப நம்புறது LIC agent தான். இந்த LIC ஏஜென்ட்னா யாரு? அவங்க உண்மையாகவே LICயில் ஒர்க் பண்ணுற பர்சன்ஸா? அவங்க கிட்ட ஐடி கார்டெலாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அந்த LIC ஏஜென்ட்னா யாரு, அவங்களோட ரோல் என்ன, அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, நீங்கள் ஒரு வேளை LIC agent ஆகணும் அப்படின்னு விரும்புறீங்கன்னா நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல LIC ஏஜென்ட்டோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிள் தான். LIC அப்படிங்கிறது இன்சூரன்ஸுக்கான கம்பெனி அப்படின்னு நமக்கு தெரியும். மக்களுக்கான நிறைய இன்சூரன்ஸ் ஸ்கீமாக அவங்க கொண்டு வருவாங்க. உங்களோட வீடுக்காக இருக்கட்டும், இல்லை ஹெல்த்துக்காக, இல்லை பிஸ்னஸ்க்காக நிறைய விதமான இன்சூரன்ஸ் அவங்க வச்சிருப்பாங்க. உங்களோட வெஹிக்கிள்ஸ்க்காக அந்த மாதிரி நிறைய இன்சூரன்ஸ் வச்சிருப்பாங்க. இது ஒரு தனிநபருக்கும் இருக்கும், இல்லை ஒரு குரூப்பாக ஒரு ஃபேமிலிக்காகன்னு வச்சிருப்பாங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ்க்காக, ஒரு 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 ஆஃபீஸ்க்காக, இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் இன்சூரன்ஸ் வந்து LICயில் வச்சிருப்பாங்க. அதை எல்லாமே அவங்களோட மக்கள் வாடிக்கையாளர்கள் கிட்ட போய் சேர்க்கணும், அதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு அவங்களுக்கு ஆட்கள் வேணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்குனது தான் இந்த LIC agents. இந்த LICங்கிற இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் பொதுமக்களுக்கும் இடையில ஒரு பாலமா செயல்படுறவங்க தான் இந்த LIC agent. நமக்கு LIC கிட்ட என்னெல்லாம் கேட்கணும், என்னெல்லாம் டவுட்ஸ் இருக்கு அப்படிங்கறது எல்லாமே இந்த ஏஜென்ட்ஸ் தான் நமக்கு கிளியர் பண்றாங்க. இந்த LIC ஏஜென்ட்டோட வேலை என்ன அப்படின்னு பார்த்துட்டோம். நீங்க ஒரு வேலை LIC agent ஆகுறீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வந்து நீங்க இந்த ஸ்கீம் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒருத்தங்களை இன்சூரன்ஸ் போட வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல இருந்து கமிஷன் கிடைக்கும். இதுதான் பேசிக்கா ஒரு LIC agent வந்து சம்பாதிக்கிறதா இருக்கும். யாரெல்லாம் LIC agent ஆக முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு வயது வரம்பு அப்படின்னு பார்க்கும்போது 18 வயசுக்கு மேல இருக்கிற யார் வேணாலும் ஒரு LIC agent ஆகிறதுக்கு அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னு எதுவுமே கிடையாது. 18 வயசு தாண்டினா யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா ஒருத்தங்க 10th pass பண்ணிருக்கணும். 10th pass பண்ணா மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். இந்த LIC ஏஜென்ட்னா என்ன, நீங்க ஒரு LICயோட எம்ப்ளாயி அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இது சின்ன ஒரு பார்ட் டைம் பிசினஸ் மாதிரி தான் இதை எடுத்துக்க முடியும். இது நீங்க டேரக்டா LICயோட எம்ப்ளாயின்னு வர மாட்டீங்க, அவங்களோட ஒரு ஏஜென்ட், அவ்வளவுதான். யாரெல்லாம் இந்த LIC agent ஆக முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்க, பார்ட் டைமா இப்படி நான் பண்ணி என்னோட பேக்கெட் மணிக்காக நான் ஒரு LIC ஏஜென்ட்டா செயல்பட போறேன் அப்படின்னா நீங்க இருக்கலாம். இல்ல நீங்க ஒரு வேற வேலையில இருக்கீங்க, எனக்கு இது ஒரு சைடு இன்கமா வேணும் அப்படின்னா நீங்க LIC agent ஆகலாம். இல்ல ஒரு ஹவுஸ் ஒய்ஃபோ இல்ல ரிட்டையர்டான பர்சனோ யார் வேணாலும் நீங்க வந்து LIC agent ஆகலாம். இது உங்களுக்கு ஒரு செகண்டரி இன்கமாவோ ஒரு பாசிவ் இன்கமாவோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இல்ல நான் என்னோட ஃபுல் டைமாவே நான் LIC ஏஜென்ட்டா செயல்பட போறேன்னா கூட நீங்க தாராளமா ஏஜென்ட்டா செயல்படலாம். இப்போ இதை நீங்க எங்க போய் அப்ளை பண்ணணும், எப்படி ஒரு LIC agent ஆகணும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த LIC agent ஆகிறதுக்கு நீங்க உங்க பக்கத்துல இருக்கிற LIC office branch ஆஃபீஸ்க்கு போகணும். அங்க டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் தான் உங்களை கைட் பண்ணுவார். அவங்க கிட்ட போயிட்டு நீங்க உங்களோட அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு உங்களோட பேசிக்கான டாக்குமெண்ட்ஸ் தான் கேட்பாங்க. அந்த பேசிக்கான டாக்குமெண்ட்ஸோட உங்க அப்ளிகேஷனையும் நீங்க அவங்க கிட்ட சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் கிட்ட இருந்து உங்களுக்கு கால் வரும். அவங்க உங்களை இன்டர்வியூ பண்ணுவாங்க. இன்டர்வியூ பண்ணிட்டு அதுல நீங்க செலக்ட் ஆகணும். ஒன்ஸ் நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கோர்ஸ் ஒன்று கொடுப்பாங்க. அந்த கோர்ஸோட டியூரேஷன் வந்து 25 ஹவர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு மேக்ஸிமம் 2 நாளாவோ 3 நாளாவோ அந்த கோர்ஸ் உங்களுக்கு நடத்துவாங்க. அது எதர் நேரில் கூட உங்களை வர வச்சு அந்த கோர்ஸ் நடத்தலாம், இல்லை ஆன்லைன் கோர்ஸாக கூட இருக்கலாம். அது அந்த ஒரு ஒரு பிரான்ச் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை பொறுத்து இருக்கும். இந்த கோர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். இந்த கோர்ஸில் நீங்கள் என்னெல்லாம் கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறத வச்சு ஒரு ரிட்டன் எக்ஸாம் நடத்துவாங்க. இந்த கோர்ஸில் என்ன இருக்கும் அப்படின்னா LIC எப்படி செயல்படுறாங்க, அவங்க கிட்ட என்னென்ன ஸ்கீம்ஸ்லாம் இருக்கு, நீங்கள் பப்ளிக் கிட்ட பீப்புள் கிட்ட எப்படி பழகணும், நீ என்ன மாதிரி பேசணும், எப்படி பேசக்கூடாது, எப்படி நடந்துக்க கூடாது, உங்களோட ரோல்ஸ் என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னன்னு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒரு ஏஜென்ட் ஆகிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் கைட் பண்ணுவாங்க. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாமை நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஏஜென்ட் ஆகிறதுக்கு செலக்ட் ஆயிடுவீங்க. அப்புறம் LIC கிட்டேருந்து உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் ஒரு ஐடென்டி கார்டும் வரும். உங்களோட ஃபோட்டோ போட்டு இவர் LIC agent தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரூஃப்காக ஒரு ஐடென்டி கார்டும் வரும். இந்த ரெண்டும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்க LICயோட ஒரு அஃபிஷியலான ஏஜென்ட் ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்க உங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு LIC ஏஜென்ட்டா உங்களோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ல ரொம்ப முக்கியமானது என்னன்னா LIC என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்க, என்னென்ன பாலிசிஸ் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, இல்ல ஆல்ரெடி அவங்க கிட்ட இருக்கிற பாலிசியில என்னென்னலாம் சேஞ்ச் பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க அப் டு டேட் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் உங்ககிட்ட ஸ்கீம் பத்தி டீடைல்ஸ் கேட்க வரவங்களுக்கு உங்களால ப்ராப்பரா எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். உங்களுக்கு நீங்க எத்தனை பேர் இந்த ஸ்கீம்ல நீங்க ஜாயின் பண்ண வைக்கிறீங்க, எவ்வளவு பேர் உங்களால ஒரு பாலிசி இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் டிபெண்ட் பண்ணி உங்களுக்கு அதுக்கான கமிஷன்ஸும் LIC கிட்டேருந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும். ஏன்னா நீங்க பீப்புள் கிட்ட பேசி அவங்கள வந்து இன்சூரன்ஸ் பண்ண வைக்க போறீங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறீங்க, அவங்கள கைட் பண்ண போறீங்க. ஸோ மக்கள் கிட்ட பழகுற விதம் ரொம்ப நல்லா இருக்கணும். கம்யூனிகேஷன் ஸ்கில் உங்களுக்கு நல்லா இருக்கணும். இது இந்த மாதிரியான பேசிக் கிரைடீரியாஸ் தான் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க ஒரு ஏஜென்ட் கிட்டேருந்து. இதுதான் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. தொடர்ந்து நீங்க கத்துக்கிட்டே இருக்கணும். LIC வந்து அடிக்கடி பாலிசி சேஞ்ச் பண்ணுவாங்க, இல்ல புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அது எல்லாமே உங்களால புரிஞ்சுக்க தெரியணும். அந்த மாதிரியான பேசிக் லேர்னிங் ஸ்கில்ஸ் இருக்கணும். உங்க ஸ்கில்லை நீங்க டெவலப் பண்ணிக்கிற அந்த கெப்பாசிட்டி இருக்கணும். இது இருந்தாலே LIC agent ஆயிரலாம். நீங்க ஒரு ஸ்டூடெண்டாவோ இல்ல ஒரு எம்ப்ளாயியாவோ ஏதோ ஒன்று இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பாசிவ் இன்கம் வேணும், இல்ல நான் வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு நிறைய ஃப்ரீ டைம் இருக்கு, அதை நான் வந்து எஃபிஷியண்டா யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா LIC agent ஆகிட்டு நீங்க அது மூலமா ஏர்ன் பண்றது ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும். அப்படி நீங்க ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இன்னைக்கு உங்க பக்கத்துல இருக்கிற LIC branch ஆஃபீஸ்க்கு போங்க, உங்களோட இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.